வணக்கம். வீட்டிலே இன்றைக்கி உருளைக்கிழங்கு சிப்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடையில் பண்ணுறதை விட பாருங்கள், வீட்டில் பண்ணுறது ரொம்ப நல்லா வரும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா உருளைக்கிழங்கு, நல்லா ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, சிப்ஸ் உருளைக்கிழங்குன்னு கேட்டு வாங்கணும் மார்க்கெட்டில். நமக்கு எப்போவுமே உருளைக்கிழங்கு மூணு வெரைட்டியில் கிடைக்கும். ஒன்று வந்து இனிப்பாக இருக்கும், அது அந்தளவுக்கு நல்லா இருக்காது குக்கிங்க்கு. அதே மாதிரி இன்னொன்று நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற உருளைக்கிழங்கு சமையலுக்கு. இது சிப்ஸ் உருளைக்கிழங்கு. கடையிலலாம் அந்த சிப்ஸ் உருளைக்கிழங்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. நமக்கு அதனால தான் வேறு உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணோன்னா நமக்கு வந்து அந்த ரெட் கலரில் வரும். அதனால் இந்த உருளைக்கிழங்குன்னு கேட்டு வாங்குங்க. தோல் சீவி கரெக்டாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நல்லா ஒரு கனமான இரும்பு பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட வேண்டியதான். அது நல்லா எண்ணெய் காயட்டும். நமக்கு எப்போவுமே நல்லா ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா தான் நமக்கு சிப்ஸ் வந்து நல்லா வரும். அதனால் நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நல்லா அந்த சீவுறதில் வச்சு நான் அப்படியே டேரெக்டாகவே சீவிருக்கேன். அவ்வளோதான். ரொம்ப ஜாஸ்தி போட வேணாம், இல்லாட்டி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஒரு பத்து சிப்ஸு அந்த மாதிரி வர்ற மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு சினுக்கறி வச்சு அப்படியே மெதுவாக அந்த எண்ணெய்க்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியேவும் அதை அமுக்கி விடுவோம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமையும் இருக்கும். நீங்கள் கரண்டியை விட சினுக்கறி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிப்ஸ் நல்லா உடையாமல் வரும். பாருங்கள், அவ்வளோதான், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. எடுத்துடலாம். நீ உங்களுக்கு சிப்ஸ் உருளைக்கிழங்குனா மட்டும்தான் உங்களுக்கு இந்த கலர் மாறாமல் இந்த மாதிரி வரும். வேறு நீங்கள் அதை வந்து சீவி தண்ணிக்குள்ளே போடவோ உப்புல போடவோ அந்த மாதிரி எதுவுமே செய்ய வேணாம். உண்மையான காரணம் என்னென்னா, நம்ம வந்து சிப்ஸ் உருளைக்கிழங்கு மட்டும் வாங்கினோம்னாவே நமக்கு வந்து நல்லா வந்துடும். அவ்வளோதான். மிச்சம் இருக்க உருளைக்கிழங்கையுமே நம்ம இந்த மாதிரி சீவிடலாம். நீங்கள் டேரெக்டாக உங்களுக்கு சீவுறதுக்கு வராது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நல்லா ஒரு சாப்பிங் போர்டில் வச்சு அப்பப்போ சீவிக்கணும். ஃபஸ்ட்டு ஆயிலில் நீங்கள் கொஞ்சம் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து ரெடியாக பக்கத்தில் சீவிக்கோங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகாது. இல்லாட்டி மொத்தமாக சீவி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் நீங்கள் சைட் பை சைட் செஞ்சுக்கிட்டேவும் நீங்கள் சீவி சீவி வச்சுக்கோங்க பக்கத்தில். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்குமே நம்ம சீவி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ரெண்டு உருளைக்கிழங்கே எவ்வளோ ஒரு ட்ரே நிறையா வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் உப்பு தூவி அப்படியேவும் அதில் எல்லா பக்கமுமே கொஞ்சம் சூடோடையே நம்ம முடித்ததும் அப்படியேவும் செஞ்சிடலாம் அந்த மாதிரி. அடுத்து கொஞ்சம் மிளகாத்தூள் அதுலேயும் எல்லா பக்கத்துலேயும் படுற மாதிரி அப்படியே தூவிட வேண்டியதுதான்.
எல்லா பக்கத்துலேயும் படுற மாதிரி லைட்டாக கொஞ்சம் மெதுவாக அப்படியே கை வச்சு பண்ணோம்னா கொஞ்சம் நமக்கு உடையும், ஸ்லோவாக செய்யணும். லைட்டாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிச்சா ஆட் பண்ணிக்கோங்க, ஆனால் நல்லாயிருக்கும் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணோன்னா. அதையும் லைட்டாக அப்படி குலுக்கி விட்ருவோம். நீங்கள் கடையில் வாங்குறது கூட இவ்வளோ நல்லாயிருக்குமான்னு இல்லை, நம்ம வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் கொஞ்சம் தூவிட்டோம்னா அப்படியே நம்ம கடையில் வாங்குற ஃப்ளேவர் நமக்கு வந்துடும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.